என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். ஸ்பாட்லைட் சேனல் நேயர்களே, சிவகுமாருக்கு ஜோதிகா மூக்கறுப்பு. நடிகை ஜோதிகாவை காதலிக்கிறேன், அவரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்னதுமே நடிகர் சிவகுமாருடைய குடும்பத்தில் சூறாவளி வீசியது. ஏன்னா ஜோதிகா இஸ்லாமிய பெண், சிவகுமார் குடும்பத்துக்கு அடங்கியவர். வீட் எத்தனையோ அவர் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு கதாநாயகிகளுடன் ஜோடியாக நடித்தும் கூட வீட்டிலே தன்னுடைய தாயார் பார்த்த பெண்ணைத்தான் மனைவியாக ஏற்றுக்கொண்டார் சிவகுமார். அந்த அளவுக்கு நல்ல மனுஷர். அதே மாதிரி ரெண்டு பசங்களையும் ஒரு பெண்ணையும் ரொம்ப கட்டுப்பாடுடனும் வளர்த்தார் சிவகுமார். முதல் பையன் சூர்யா ஆரம்பத்தில் அம்பத்தூரில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் நம்முடைய இயக்குனர் தயவால் அவர் நடிகரானார். முத படத்திலேயே விஜயும் சூர்யாவும் நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்தது. அந்த சமயத்திலே சூர்யாவுக்கு நடனமாடுவதில் சிக்கல் ஏற்பட்டது. அதன் காரணமாக பெரிய மாறுதலை செய்தார் இயக்குனர். அதற்கு பிறகு ஜோதிகாவுடன் நடித்த பிறகு பூவோடு சேர்ந்த நாரும் போல மளமளவென்று நடிப்பை கற்றுக்கொண்டார், பாவனைகளை கற்றுக்கொண்டார், நடனமாடுவதில் தேர்ச்சி பெற்றார். எனவே ஜோதிகா மீது ஒரு மிகப்பெரிய பேரன்புக்கும் விசுவாசத்துக்கும் ஆளாகிவிட்டார் சூர்யா. அந்த அடிப்படையில சூர்யா என்ன சூர்யாவுக்கு ஜோதிகா என்ன மாய மந்திரம் செய்தாரோ தெரியவில்லை, மயங்கி விட்டார். அப்பாட்ட போய் சொன்னாரு, நான் வந்து ஜோதிகாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்ட்டு. அட பாவி, உன் கூட பஞ்ச பிறந்த தங்கச்சி இருக்கா, அவளுக்கு வந்து நம்ம ஜாதியில பொண்ணு எடுக்கணும், பொறுத்தது பொறுத்த அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு நீ வந்து என்ன வேணா பண்ணிக்க அப்படின்றார். சொன்னபடி சிவகுமார் தன்னுடைய சொந்த ஜாதியிலேயே ஒரு நல்ல மணமனை பார்த்து தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அந்த திருமணத்துக்கான செலவையும் சூர்யா ஏற்றுக்கொண்டார் என்பது பெருமிதப்பட வேண்டிய செய்தி. அதற்கு பிறகும் எவ்வளவோ மறுத்து பார்த்தார் அந்த சிவகுமாரின் ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் சூர்யாவின் மூளை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதன் காரணமாக ஜோதிகாவை மணந்தார். ஆரம்பத்தில் குழந்தைகள் பிற வரைக்கும் பேசாமல் இருந்தார். அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறு வயதிலே என்ற படத்திலே நடிக்க போற மாமான்னாரு. வேண்டாம்மா, எதுக்கு உன் வீட்டுக்காரர் தான் நல்லா சம்பாதிக்கிறாரு என்று சொன்னாலும் கேட்கவில்லை. முப்பத்தாறு வயதிலே படத்தினுடைய தயாரிப்பாளர் சூர்யாவுக்கு வேண்டியவர், நண்பர், அவருடைய ஜாதிக்காரர். கதையை கேட்ட உடனே, ஏன்னா அதில் க ஜோடி இருந்தாலும் டூயட்லாம் கிடையாது. முப்பத்தாறு வயதிலே பெண் சந்திக்கிற சோதனைகள் தான் படத்தினுடைய கதை. அந்த அடிப்படையிலே ஜோதியா நடித்தார். படம் நட்டமில்லை என்ற நிலைமைக்கு வந்தது. இதன் காரணமாக சூரிய ஜோதியாவுக்கு நடிப்பின் மேல் ஆசை ஏற்பட்டது. அதன் பிறகு தொடர்ந்து நடித்தார். ஒவ்வொரு முறை நடிக்க போகும்போதும் மாமனார் சிவகுமாரிடம் அனுமதி பெற வேண்டியது பெற வேண்டிய சூழ்நிலையில் இருந்த காரணத்தினால் ஜோதியாவுக்கு கொஞ்சம் அலர்ஜி ஆயிடுச்சு. நாம நடிக்கிறோம், நாம சம்பாதிக்கிறோம், இவர்கிட்ட போய் என்னத்து அனுமதி கேட்கிறேன்னு சொல்லிவிட்டு டக்கென்று மும்பைக்கு குடிபெயர்ந்தார். மும்பைக்கு குடிபெயர்ந்த உடனே என்ன சொன்னார்னா, முதல்ல என்ன சொன்னார்னா, என்னுடைய அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு அவங்கள பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, நான் தான் போய் பார்த்துக்கணும், அதனால நான் வந்து மும்பைக்கு போகிறேன், என்னுடைய அப்பா அம்மாவுக்கும் நான் செய்ய வேண்டிய கடமை இருக்குது அல்லவா என்று சொன்னார் ஜோதியா. அதற்கு பிறகு தன்னுடைய கணவனையும் அங்கு இழுத்து விட்டார். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு கேட்டா, என்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் அங்க படிப்பதற்கு வசதி இருக்கிறது, மகனும் மகளும் படிப்பதற்கான நல்ல க கல்வி நிலையம், நல்ல பள்ளிக்கூடம் இங்கே இல்லை சென்னையில என்று சொல்லி அங்கு போயிட்டார். அப்ப கூட சூர்யாவுக்கு ஹிந்தி படிக்க தெரியாது. அவருடைய மகனும் மகளும் ஹிந்தியில பேசுவாங்க, இந்தியில படிக்கிறாங்க, ஹிந்தி படிக்கிறார்கள். அங்க போய் இந்தி படங்களில் நடிக்க ஆரம்பித்தார் ஜோதியா. அதுக்கப்புறம் வெப் சீரிஸ்ல நடிச்சாரு. வெப் சீரிஸ் நடிச்சதுல வெப் சீரிஸ்ல கஞ்சா போய்ப்பவராக ஜோதியா நடித்தார். கஞ்சா சிகரெட்டு பிடிச்சார். வெப் சீரிஸ்ல அதெல்லாம் இடம் பெறலாம். அதனால படம் அந்த வெப் சீரிஸ் நல்ல வசூலுடன் ஓடியது. இப்போ என்னங்க உங்க மருமக ஜோதியா படத்துல கஞ்சாலாம் பிடிக்கிறாங்களே அப்படி என்று சிவகுமாரிடம் கேட்டதும் சிவகுமார் அதிர்ச்சி அடைந்தார். சோக சோகத்தில் மூழ்கினார். என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் தன்னுடைய மகனை நடிகர் சூர்யாவை தன்னிடமிருந்து பிரித்து விட்டார் என்றே முடிவுக்கு வந்து விட்டார் நடிகர் சிவகுமார். மெல்லவும் முடியல, விழுங்கவும் முடியல, காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில சமீபத்திலே கொஞ்சம் ஸ்டைலிஷாக கோட்டை சூட்டு போட்டுக்கிட்டு ஒரு அப்டேட் போட்டோ ஷூட்டை வெளியிட்டிருக்கிறார் நடிகை ஜோதிகா. அந்த போட்டோ ஷூட்டை வெளியிட்டது மட்டும் இல்லாம உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தான் சிஇஓவாக இருக்க வேண்டும். சிஇஓ என்ன? Chief administration officer. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சிவகுமாருக்கு சொல்லியிருக்கிறார், என் வாழ்க்கையில் நான் தான் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறேன், என் வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு நீங்கள் யாரும் இல்லை என்பதை மறைமுகமாக சொல்லியிருக்கிறார் ஜோதிகா. இதன் காரணமாக பெரிய பூகம்பம் வெடித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில வாடிவாசல் முதல் இரண்டு நாள் ஷூட்டிங் நன்றாக போனது. மூன்றாவது நாள் சூர்யாவுக்கும் வெற்றிமாறனுக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ரெண்டு நாள் படப்பிடிப்பு நின்றது. அதுக்கப்புறம் தயாரிப்பாளரின் சமரசத்தின் பேரில் இப்போது வாடிவாசல் படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்து வருகிறது. சூர்யாவுக்கும் நேரம் சரியில்லை. சூர்யா மீது கண் திருஷ்டி பற்று பட்டு விட்டது என்று பலரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சூர்யா நம்புகிறாரோ இல்லையோ, ஒரு நல்ல ஜோதிடரும் போய் அவருடைய நேரம் எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது என்பது நம்முடைய ஆலோசனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சூர்யா ஜோதிகாவுடன் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார். சென்னைக்கு படப்பிடிப்புக்கு வரும்போது தன்னுடைய அப்பா அம்மாவை சந்தித்துக் கொண்டிருந்த சூர்யா இப்போது அப்படியும் சந்திப்பதை தவிர்த்து வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. வேறு வழியில்லை, தன்னுடைய மூத்த மகனை ஜோதிகா தன் குடும்பத்திலிருந்து பிரித்து விட்டார் என்பதை உணர்ந்து கொண்டார் சிவகுமார். ரெண்டு ஆம்பளை பையங்க, ஒரு பெண்ணை பெற்றோம். அதில் ஒரு பையன் அவனுடைய விருப்பத்திற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதில் நாம் என்ன செய்ய, அவனுடைய தலைவிதியை அவனே நிர்ணயித்துக்க வேண்டியதுதான். அதை வெளிப்படையாக சொல்லிவிட்டார். உன் வாழ்க்கையில் நீங்கள் சிஇஓவாக இருங்கள் என்று சொல்லிவிட்டார் ஜோதிகா. இத்தனை ஆண்டு காலம் பேரும் புகழுடன் விளங்கும் நடிகர் சிவகுமாருக்கு ஜோதிகா சொன்ன விஷயம் புரியாதா என்ன? வேற என்ன செய்யறது? தவிர்க்க முடியாத சூழ்நிலை. எனவே எண்பது வயது இறங்கிக் கொண்டிருக்கிற சிவகுமாருக்கு இந்த வயதில் இதை அனுபவிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் அவருடைய தலையிலே எழுத இருக்கிறது. அதான் விஷயம். வேற என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் தமிழ் நேயர்களையும் தன்னை வாழ வைத்த தமிழ் ரசிகர்களையும் ஜோதிகா மறந்து விட்டாரா என்ன என்றுதான் கேட்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா சமீபத்தில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், தமிழ் சினிமாவில் நல்ல கதைகள் வருவதில்லை, கதாநாயகர்களுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், அதனால்தான் நான் இந்தி படங்களிலும் இந்தி வெப்தொடர்களிலும் நடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று தமிழ் பட உலகை காரசாரமாக தாக்கியிருக்கிறார் ஜோதிகா. ஏமா ஜோதிகா, நீங்க உங்களை வளர்த்து விட்டே தமிழ் சினிமா, உங்களை அறிமுகப்படுத்திய தமிழ் சினிமா, எப்படி இப்படி தூஷகமாக தமிழ் சினிமாவை பேச தோன்றுகிறது என்றுதான் நாம் ஜோதிகாவை பார்த்து கேட்க தோன்றுகிறது. வேற என்ன சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. புத்தமுதிய நேர்மையான வில்லங்கமான சினிமா செய்திகளுக்கு ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்பாட்லைட் சேனலின் வெற்றி உங்கள் கையில். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.